Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 61, An Angry Showdown Cross the Red Line. Open பண்ணா போன பாட்டுல அந்த எரிக் வில்ல பையன் டெரரா வந்து லுக்கு விட்டான்ல. சோ இப்ப நம்ம ஆளுக்கும் இந்த கிறுக்கு பயலுக்கும் பயங்கரமா சண்டை நடக்க போகுது. நேக்கு ஒரு மேட்டர் தான் புரியல. அவன் கேட்ட டிராகன் கிடைச்சிருச்சு, அந்த ஐலாண்டையும் கண்டுபிடிச்சாச்சு. அவன் எதுக்கு இவங்க கிட்ட சண்டைக்கு வர்றான்னு தெரியல. அவன் பாட்டுக்கு போய் டிராகனை தூக்க வேண்டியதானே. இவன்லாம் அடங்க மாட்டான் போலன்னு காண்டாயி கேட்பாங்களா. நான் எல்லாம் சாவையே பார்த்தவன்டான்னு பில்டப் பண்ணிட்டு வழக்கம் போல அந்த வில்ல பயல்கள்லாம் அவனுக்கு பிளான வெளியே வந்து சொல்லுவானுங்கல்ல, அதே மாதிரி வந்து சொல்லுவான். இந்த இடத்த பாத்தீங்களா, எம்பூட்டு அழகா இருக்கு, சூப்பர்ல. இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே டிராகன் ஐட்டாமா. அது மட்டும் இல்லாம லெஜெண்டரி எலிக்சர் ஆஃப் இம்மோர்டாலிட்டிம்பா, அதாவது அழிவே இல்லாத ஒண்ணு. சோ இது எல்லாத்தையுமே எடுத்துக்க போறேன்னு சொல்லுவானா. நமி அதெல்லாம் வேஸ்டடாம்பா. ஏன்னா இங்க டிராகனா இருக்க அந்த சிலை எல்லாமே ஃபாசிலைஸ்டு மில்லினியல் டிராகன். அவன் இதை உடைச்சு எடுத்தான்னா அது எதுக்குமே யூஸ் ஆகாது. அதனால வேஸ்ட் பண்ணாத, அது அப்படியே இருக்கட்டும்னு சொன்னா ஆக்சுவலா அதை அவன் ட்ரை பண்ணுவான். ஆனா அப்பவும் அவன்கிட்ட இன்னொரு பிளான் இருக்குன்னு சொல்லி சுத்தி இருக்க டிராகன்ஸ் எல்லாத்தையும் பார்ப்பான். என்னடான்னா இதுங்களே போதுமாமா, இதுங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்க டிராகனைட்டு, அதனால எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லையாமா. இப்ப என்னன்னா எப்படியும் இந்த டிராகனை எடுக்க போனா நம்ம ஆளுங்க வந்து சண்டைக்கு வருவாங்கன்னு தெரியும். அதனால எதுக்காண்டி தேவையில்லாம சண்டை போட்டு டயர்ட் ஆகணும். இந்த புதையல நீங்க பாதி நான் பாதி எடுத்துக்கிறேன், டீல் ஓகேவான்னு கேட்ட உடனே லூஃபி நோன்னு சொல்லிடுவான். யோசிக்க கூட மாட்டான். அவன் கத்து கத்துன்னு கத்துவான். ஆமா, இந்த டிராகனை யூஸ் பண்ணிட்டா இவங்களுக்கு இட்டர்னல் லைஃப் கிடைக்கும், அதாவது காலத்துக்கும் இவங்க சாக மாட்டாங்க. எந்த மனுஷனாச்சும் இப்படி ஒரு வாழ்க்கைய வேண்டாம்னு சொல்லுவானா? அண்ட் அது மட்டும் இல்லாம சாவுக்கு பயப்படாதவன் எவனாச்சும் இருப்பானா? இதுல இவங்க ரெண்டு பேத்துக்குமே டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்கு. இவங்க மட்டும் சாகாவரத்தோட இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாம பைரட்டோட லைஃப பத்தி தனியா சொல்லணுமா என்ன? சாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு இன்ச்சு தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். அப்படித்தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படிடா சாவை பார்த்து பயப்படாம இருக்கான்னு கேட்டா ஜோரோ இழுச்சுக்கிட்டே சொல்லுவான், சொன்னா நீ நம்ப மாட்டே, எங்க கூட இருக்கானே இவன், இவனை நிஜமாவே நீ சாகடிக்க போனீன்னா இழுச்சுக்கிட்டே தான் இருப்பான், அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாதுமா. உடனே அவனும் எக்கேடோ கெட்டு தொலைங்க, எனக்கு அந்த டிராகனைட் தேவை, நான் அதை எடுக்க போறேன், நீங்க எந்த தொல்லையும் பண்ணாம உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாருங்கன்னு சொல்லுவான். இப்படி சொல்லிட்டு போனா நம்மளால விட்டுருவானுங்களா? அந்த அப்பீஸ் புள்ள வேண்டான்னு கத்திட்டு ஓடுவா. யாராச்சும் குறுக்க வந்தா இதாண்டா ஆவுன்னு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம அவன் பவரை வச்சு அட்டாக் பண்ணுவானா. நல்ல வேளை இடையில உசோப்பு ஒரு பல்ட்டியை போட்டு காப்பாத்திடுவான். இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம உசோப்பு எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்டுவான். அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் லூசுத்தனமா பண்ணாதேன்னு சொன்னா என்னவாச்சு பண்ணி நான் அந்த டிராகன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணாம விட மாட்டேன், என்ன விடுங்கன்னு கத்திட்டு இருப்பான். அவளால முடியாது, பட் இருந்தாலும் முயற்சி பண்றான். ஏன்னா ஆல்ரெடி ஒரு டிராகனை கொன்னுட்டானுங்க. இப்பதான் ஒரு குட்டி டிராகனையே கண்ணு முன்னாடி பாத்திருக்கான். இந்த இடம் மில்லினியல் டிராகன்ஸுக்கான ஒரு முக்கியமான இடம். அப்படி இருக்கும்போது இந்த கிறுக்கு பையன் அந்த டிராகன்ஸ் எல்லாம் அழிக்க போறேன்னு சொன்னானா இவ விடுவாளா? நான் காப்பாத்தாம விட மாட்டேன்னு தொண்டகலிய கத்துவா. லூஃபிக்கு பார்க்கும்போது நன்னா இருக்கும், சிரிச்சுக்கிட்டே பாப்பான். ஆனா அந்த வெள்ள பைய விடுவானா? என்னையவே எதிர்க்கிறீங்களான்னு கொலை காண்டாயி உங்க எல்லாத்தையுமே கொல்ல போறேன்னு பயங்கரமா மிரட்டுவான். பட் என்னதான் அவன் மிரட்டினாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒன்னும் பெருசா பயந்த மாதிரியே இல்ல. சரி இந்தா வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அட்டாக் பண்ணுவான். அவ்வளவுதான், உசோப்பு அந்த புள்ளையும் காலின்னு பார்த்தா இடையில லூஃபி பையன் வந்து நின்னு அவன் உடம்புல விட்டு விழும். உடனே ஜோரோ கத்தி எடுத்துட்டு சண்டைக்கு ரெடியா நிப்பான். ஆனா நம்மாளு சும்மா கெத்தா எந்திரிச்சு நின்னு இவனை நான் பாத்துக்கிறேன், ஃப்ரீயா விடுங்கம்மா, வேணாண்டான்னு நமிலாம் பதறுவா. ஆனா அவன் சத்தியம் பண்ணியிருக்கானாமா, அதனால நான் இதை பண்ணியே தீர்வேன்பா. வேற ஒண்ணும் இல்ல, அந்த டிராகன் சாக போறதுக்கு முன்னாடி நம்ம பையன்கிட்ட அப்பீச நல்லபடியா பாத்துக்கன்னு சொல்லியிருக்கோம். நம்ம பையலும் அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், நம்ம எல்லாம் ஒன்னா நெஸ்ட்டுக்கு போகணும், கிவ் அப் பண்ணாதேன்னு சொல்லியிருப்பான். சோ அதெல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு சும்மா வெறி கொண்டு அட்டாக் பண்ண போவானா. அந்த மூதேவி பயந்து போய் வேணாண்டா வேணாண்டான்னு எவ்வளவு சொல்லுவான். ஆனா லூஃபி கேட்கற மாதிரி இல்ல, இன்னைக்கு செத்தடான்னு கையை சுத்திக்கிட்டே ஓடி வருவான். சோ ரெண்டு பேரும் அவனுங்க பவரை அட் அ டைம்ல யூஸ் பண்ணுவானுங்க. நம்மளோட கையை ரப்பர் கையில சொயின்னு வரும். அவன் தான் காத்துல அட்டாக் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிருவானே, அப்படி அவன் எஸ்கேப் ஆயிருவான். ஆனா அந்த விண்ட் அட்டாக் நம்ம லூஃபியோட கையை உடம்புன்னு கண்டமேனிக்கு போய் கீறிடும். அப்பவுமே விடாம ஃபோர்ஸ் கொடுத்து பஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுவான். கொடுக்கு வாயன் உசாரா எஸ்கேப் ஆயிருவான். அதுக்கப்புறம் பயங்கரமா பில்டப் பண்ணுவான். டேய் ரப்பர் பையன், உன்னால எல்லாம் நீ தொட முடியாது, ஏன்னா நான் கிரியேட் பண்ற விண்ட் எல்லாமே செம்ம ஷார்ப்பா இருக்கும். அதை வச்சு நீ எங்க ஓடினாலும் சரி எங்க மறைஞ்சாலும் சரி நான் ஈஸியா அட்டாக் பண்ணிடுவேன். உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, என் அட்டாக்க தடுக்கவும் முடியாது. என்ன பண்ணுவேன்னு பில்டப் பண்ணுவான். நம்ம டீமுக்கு தெரிஞ்சு போச்சு இவன் கூட சண்டை போறது கொஞ்சம் டஃப் தான். ஏன்னா லூஃபியும் வேற இப்ப பஞ்சாயத்துல இருக்கானே. அந்த குட்டி பொண்ணுமே என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே பீதியில இருப்பான். அதுக்கப்புறம் அந்த கிறுக்கு பையன் அவனோட சிக்கல் சிக்கல் பவரை யூஸ் பண்ணி வெண்டிலேயே மறுபடியும் அட்டாக் பண்ணி அனுப்பி விடுவான். நம்மாலு கத்திட்டே வருவான். நீ என்ன அட்டாக் பண்ணாலும் சரி நான் பயந்து ஓடி ஒளிர ஆள் இல்லடா, எதிர்த்து நின்னு தெறிக்க விடுற ஆளு, வாங்கிக்கன்னு பிச்சுக்கிட்டு வருவான். வா மகனே வா, கையை காலு உடம்பெல்லாம் துண்டு துண்டா போக போகுதுன்னு சொல்லுவானா. ஆனா என்ன ஆகும், அவன் பண்ண அட்டாக்ல பாடி எல்லாம் கண்டமேனிக்கு வெட்டு விழுமே தவிர மத்தபடி வேற எதுவும் ஆன மாதிரி இல்ல. ஆனா உடம்பு ஃபுல்லா பயங்கரமான காயம். அதை எதையுமே நம்மால பொறுப்பெடுத்தாம ஒரு ஜம்ப போட்டு அந்த கிறுக்கு பையில அலேக்கா புடிச்ச லாக் பண்ணி அதுக்கப்புறம் அவன் மண்டைய சும்மா ஓங்கி ஒரே அடி, அவன் போட்டிருந்த கண்ணாடி எல்லாம் தெரிச்சு அப்படியே கேராகி பின்னாடி பல்ட்டி போட்டு போவான். அப்படியே அவன் பிளைங்ல இருக்க அந்த டைம் அவன் முதுகுல ஒரே அடி, அப்படியே பிச்சுக்கிட்டு விண்வெளிக்கே போயிருவான். அப்ப எந்த அளவுக்கு நம்மால ஃபோர்ஸ் அடிச்சிருக்கான் பாருங்க. அப்பீஸ் புல்லெல்லாம் அசந்து போய் பார்த்துட்டு நீ சாதிச்சிட்ட லூஃபின்னு கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பான். அப்ப அந்த வார்ஷிப் ஐலாண்ட்ல இருந்தவங்க எல்லாம் அப்படியே வந்து எட்டி பார்ப்பாங்க. சுத்தி ஏகப்பட்ட டிராகன்ஸ் அப்படியே படுத்து கிடக்குமா. அதை பார்த்துட்டு வாயை பொளந்துருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த முதல் டைம் இவங்க பாக்குறாங்க. இப்ப என்ன டவுட்னா, இவ்வளவு அழகான இடம் இன்னும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் மூழ்க போதா, எல்லா டிராகன்ஸும் இங்க இருந்து பறந்து போயிரும்லன்னு சொல்லி அப்படியே அத்தனை பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. மெயினா அந்த அப்பீஸ் புள்ள சார் ரைட்டு விடுங்கன்னு சொல்லி அந்த தாத்தா எல்லாரும் வாங்கலே ஜாலியா பன்னு சாப்பிடலாம்னு சொல்லி கூப்பிடுவாரு. நமி ஒன்னும் பஞ்சாயத்துல எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நாங்க போகணுங்கிற மாதிரி சொல்லுவா. ஆனா லூஃபி எனக்கு பன்னு வேணும்னு ஒத்த கால நிப்பான். உடனே நமி மண்டையில ஒரே அடி, ஒரு பன்னுக்காண்டி ஆசைப்பட்டு தாண்டா இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தே மூடிட்டுறான்னு. சஞ்சி ஒன்னும் பஞ்சாயத்துல நாங்க பாத்துக்கிறோங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா அந்த தாத்தா ஒன்னும் கவலைப்படாதீங்க, 3 நாள்ல நான் பண்ண ரெடி பண்ணிடுவேன், அது வரைக்கும் வேணா நான் அந்த லாஸ்ட் ஐலாண்டோட ராயல் ஃபேமிலியோட கதையை வேணா சொல்றேனே, அப்படியே ஜாலியா கேளுங்க பாரு, நாங்க ஆல்ரெடி அந்த கதையெல்லாம் கேட்டுட்டோம்னு முக்குவாங்க. உடனே எல்லாமே பழையபடி ஆயிருச்சுன்னு அந்த குட்டி பொண்ணுக்கு சிரிப்பா வரும். அப்புறம் என்ன நம்மளால கிளம்ப வேண்டியதானே. போறப்போ நம்ம லூஃபி அந்த குட்டி பொண்ணை எங்க கூட வரியான்னு கூப்பிடுவான். அப்பீஸ் என்ன சொல்லுவா, நான் உங்க எல்லாத்து கூடயும் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன், உங்க கூட வரணும்னு தான் ஆசை, ஆனா நான் இந்த ஐலாண்ட்ல இருந்து தான் ஆகணும், சில விஷயத்தெல்லாம் நான் என் தாத்தா கிட்ட இருந்து கத்துக்கணும்னு சொல்லுவான். எதுக்குன்னா இந்த டிராகன்ஸோட நெஸ்ட ப்ரொடெக்ட் பண்றதுக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி டிராகன்ஸ் எல்லாம் வரும் வழிபடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஹிண்ட் வச்சுட்டு போனாங்கல்ல, அதனால தானே இப்ப தெரிஞ்சுக்கிட்டு அதை பாதுகாப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோ அதே மாதிரி இனி 1000 வருஷத்துக்கு அப்புறம் வரவங்களுக்கும் இந்த மேட்டர் தெரியணும்ல, அதுக்கான வேலையில பார்த்து அடுத்த பேபி டிராகன் வர்றதையும் நான் பார்க்கணும்னு சொல்லுவாளா. ஆனா அதை எண்ணி பார்த்தா 1000 வருஷம் ஆகுமே, அது எப்படிமா பாசிபிள்னு உசோப் கேட்பான். அட சும்மா ராவ என்ன கேளுங்கிற மாதிரி செஞ்சு சொல்லுவான். ஆக்சுவலா அந்த டிராகன்ஸ் வளர்றதெல்லாம் இவளால பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் இவளோட பேரனுக்கு பேர குழந்தைங்க பார்க்கலாம்ல. சோ அதனால இந்த டிராகன் நெஸ்ட கால காலத்துக்கு ப்ரொடெக்ட் பண்ண என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே அவ பண்ண போறாளாமா. உசோப்பு கத்திட்டு இருப்பான், இதை கேட்கவே கிறுக்குத்தனமா இல்லையான்னு. நீங்க கூட தான் கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் பண்றீங்க தெரியுமா நீ கேப்பா. அவ்வளவுதான், அத்தனை பேருமே லூஃபியா தான் பார்த்து காண்டாவாங்க. ஏன்னா அந்த வேலையெல்லாம் பண்றது அவன் தானே. பாத்தியா உன்னால ஒரு குட்டி பொண்ணு அவமானப்படுத்திருச்சுங்கிற மாதிரி தான் லுக் விட்டுருப்பாங்க. அப்புறம் என்ன, போயிட்டு வரோம் பை பைன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. வழக்கம் போல உசோப் கத்திட்டு இருப்பான். அபிசு மறந்துடாத, உசோப் என்னைக்குமே கடலோட பிரேவான வாரியர்னு பில்டப் பண்ணாதான்டா அது உசோப்பு பண்ணிட்டால. அந்த குட்டி பொண்ணு பை பை நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருவா. போறப்ப அபிஸ் பொண்ணு நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன கவலை. ஆனா இதுக்கப்புறம் அந்த டிராகன் நெஸ்ட சேஃபா பாத்துக்குவான்னு மட்டும் நல்லா தெரியுது. என்னதான் அவ குட்டி பொண்ணா இருந்தாலும் ஒரு நார்மல் பர்சனை விட 2 மடங்கு எனர்ஜெட்டிக்காவும் மோட்டிவேஷனலாவும் இருக்கா. கண்டிப்பா நல்லபடியா இருப்பாங்கிற மாதிரி பேசிட்டே போவாங்க. லூஃபியும் ஆமா அவ நம்ம ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போவான். இங்க அபீஸ் கிட்ட அவங்க தாத்தா நீயும் அவங்க கூட போலையான்னு கேட்பாரு. போலாம், ஆனா அவங்களோட பாதையில இவ குறுக்கால நிக்கிற மாதிரி இருக்கும். ஐ மீன் அவங்களுக்கு இவ ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி. அது மட்டும் இல்லாம இவளுக்குன்னு சில கடமைகள் இங்க பாக்கி இருக்குல்ல, அதை நான் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லுவா. இதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே கிறுக்குத்தனமா தான் பண்ணிட்டு இருந்தாலாமா. ஆனா லூஃபியும் அவன் ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்ததுக்கு அப்புறம் அவளுக்கே ஒரு கான்பிடென்ட், அதாவது என்ன கிறுக்குத்தனமா இருந்தாலும் அவளாலேயும் முடியும்னு. சோ அதனால தான் இந்த லாஸ்ட் ஐலாண்டை ப்ரொடெக்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டா. இதுக்கு முன்னாடி இவ என்ன நினைச்சா, லாஸ்ட் ஐலாண்டுங்கிறது ஒரு ஸ்டோரி, நிஜமாவே அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு. ஆனா லூஃபி அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கிராண்ட்பா டிராகனையும் தூக்கிக்கிட்டு அந்த ஐலாண்டை தேடி கிளம்புனாங்க. அது இருக்கா இல்லையா, எங்க இருக்கு என்னன்னு ஒன்னும் தெரியாம அதை தேடி இறங்கி இருக்காங்கன்னா சின்ன விஷயமா அது. அவங்க கூட இருந்த வரைக்கும் அவ புரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம், அவங்க அவங்க ட்ரீமை என்னைக்குமே கிவ் அப் பண்ணக்கூடாதுன்னு. சோ அதுக்காண்டி கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படி இப்படின்னு இந்த சின்ன வயசுலயே இந்த குட்டி பொண்ணு இவ்வளவு கொடூரமா பேசுது, கொள்கையோட பேசுது. மொத்தத்துல எல்லாருமே அவங்க அவங்க லைஃப ரிஸ்க் எடுத்து அந்த டிராகனை கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்ணாங்க. அதுல வெற்றியும் அடைஞ்சிட்டாங்க. என்னதான் இவங்க எல்லாருமே டிஸ்டன்ஸ் பிரிஞ்சு போனாலும் நாங்க எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தரா மனசோட கனெக்ட் ஆயிருக்கோம், நாங்க எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸுங்க தான் பயங்கரமா பேசுவா. எப்பவுமே தாத்தா கதை சொல்லி மத்தவங்க தூங்குவாங்க. ஆனா இங்க இந்த குட்டி பொண்ணு பேசுறத கேட்டு அவங்க தாத்தாவே தூங்கிட்டாரு. அப்போ எந்த அளவுக்கு அறுத்து இருக்கா. இதுல ஒரு பேர்டு வந்து உட்கார்ந்த உடனே என்னோட ட்ரீம் அச்சீவ் பண்ண நீ ஹெல்ப் பண்ணுவியான்னு வேற கேப்பா. அது ஓகேன்னு வேற சொல்லி தொலைஞ்சிரும். இல்லன்னா பேசியே கொன்றுவாள்ல. சார் ரைட்டு தட்டி தூக்கலாம்பா. அப்ப அவங்க தாத்தா நீ இந்த ஐலாண்ட ப்ரொடெக்ட் பண்ணுன்னா உன்னோட முன்னோர்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமான்னு சொன்ன உடனேயே அவன் மூஞ்சி பேய் அடிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் மனுஷன் மொத கிங்குன்னு ஆரம்பிப்பாரு பாக்கணுமே. ஐயோ தாத்தா இதுக்கப்புறம் நீ பேசுன நான் தண்ணிலேயே கூச்சி செத்துருவேன்னு கத்துவா. அட இல்லம்மா நீ தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா வேண்டாம், வேண்டவே வேண்டாம். பாருங்க நீங்க கதை சொல்றீங்க உடனே டிராகன்ஸ் எல்லாம் ஓடுதும்பா. ஆக்சுவலா அதுக்கு இல்ல, டிராகன்ஸ் எல்லாம் ஜாலியா சுத்திட்டு இருக்குன்னு காட்டுறாங்க. சோ அப்படி அதுல ஒரு அழகான டிராகனை காமிச்சு ஒரு வழியா அந்த கிராமத்துல எல்லா பஞ்சாயத்தையும் சால்வ் பண்ணிட்டு நம்ம ஆளுங்க பாட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. ஆப்போசிட்ல பார்த்தா பயங்கரமான கிளவுடு, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, அலையும் வேற கண்ணா பின்னான்னு இருக்கும் போல. நமி மேப்பை செக் பண்ணி பார்த்த வரைக்கும் ஒரு வழியா ரெட் லைன் கிட்ட வந்துட்டாங்க போல. லூஃபிக்கு கிராண்ட் லைனுக்கு போறோம்னு செம ஹாப்பி. ஏன்னா அது அவனோட நீண்ட நாள் ஆசையாச்சே. இந்த மாதிரி பயலுகெல்லாம் என்ன பண்ணுவானுங்க, அவனுங்க சந்தோஷமா இருந்தா அதோட விடுறது இல்ல, பக்கத்துல இருக்கவனை போட்டு லொட்டு லொட்டு லொட்டுன்னு அடிக்கிறது. சந்தோஷமா இருந்தா அவனு காண்டாயி மூஞ்சோட ஒரு மிதியா வைப்பான். இப்படி நம்ம ஆளுங்க ஃபுல்லா அங்க என்ஜாய் பண்ணிட்டு இருப்பானுங்க. ஆனா நமி ஒரே குழப்பத்துல தான் இருப்பான். அவளுக்கு என்ன டவுட்னா, இவ கையில வச்சிருக்க மேப்ல இருக்க மாதிரி தான் இந்த இடமே இருக்குதான்னு. அவளுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு. இங்க உசோப்பு நமி சொல்ற டைரக்ஷன்ல அழகா கப்பலை திருப்பி அசால்ட்டா கொண்டு போயிட்டு இருப்பான். அவன் வேலையை அவன் பக்காவா பண்ணிட்டு இருக்கான். அப்ப நமி என்ன பண்ணுவான், நம்ம ஆளு எல்லாத்தையுமே கூப்பிட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவான். என்னன்னா இவ கேள்விப்பட்ட ஒரு ரூமர் ஒண்ணு இந்த மேப்லயும் இருக்குதாமா. இன் கேஸ் அது உண்மையா இருந்தா இவங்க கிராண்ட் லைனுக்கு போறாங்கல்ல, அதோட என்ட்ரன்ஸ்ல ஒரு பெரிய மலை ஒண்ணு இருக்கு. அப்படி மலையெல்லாம் இருந்துச்சுன்னா இவங்க கப்பல் மோதி கிராஷ் ஆயிருமே, அப்ப என்ன பண்றதுன்னு யோசிப்பாங்களா. அவளால அதை நம்ப முடியல. இன் கேஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், அடியில ஏதாச்சும் பாதை இருந்தா வச்சு இவங்க பூந்து போலாம், இல்லைன்னா என்ன கப்பலை மலைக்கு மேலையா தூக்கிட்டு போக முடியும். என்ன இப்ப நமி மேப்ல இருக்கதா அப்படியே சொல்றான். இப்படி இவங்க சீரியஸா பேசிட்டு இருந்தா இந்த உசோப்பு பயலோட ஒரே ரவுசு அங்கிட்டும் இங்கிட்டும் என்னத்தையோ போட்டு கண்டமேனி இழுத்துட்டு கிடப்பான். இப்ப இவங்களுக்கு என்ன ஒரு சின்ன பயம்னா, நம்ம நமி கையில இருக்க மேப் பகி கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு வந்தது. அப்படி இருக்கும்போது அது உண்மையா இருக்குமாங்கிறது டவுட் தான். சோ என்ன பண்ணலாம்னு சீரியஸா பேசிட்டு இருப்பாங்களா. அந்த உசோ பயலால அந்த ரட்டரை இழுக்க முடியல, அதனால தான் முக்கிட்டு இருந்திருக்கான். சோ யாராச்சும் ஹெல்ப்புக்கு வாங்கயான்னு கூப்பிட்டு பாப்பான், யாருமே கண்டுக்கிற மாதிரி இல்ல. உடனே நமி சஞ்சியை போய் ஹெல்ப் பண்ணுன்னு சொன்ன உடனே இதோ இப்ப போறேன்னு அடிச்சு புடிச்சு போய் ஹெல்ப் பண்ணுவான். அப்படி அவன் இழுத்துமே அதை இழுக்க முடியல. ஒருவேளை இப்ப நம்ம போயிட்டு இருக்க இடம் செம ஸ்ட்ராங்கான இடமா இருக்கும் போலயேன்னு சொல்லுவான். என்ன சொன்ன திருப்பி சொல்லுன உடனே இந்த இடத்துல ஓஷன் கரண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு மங்குனிம்பானா. அதை கேட்டோன்னே நமி ஷாக் ஆகி அப்படின்னா நம்ம மவுண்டைன் வழியா ஏறித்தான் போயாகணும்பா. அட லூசு, அது எப்படி பாசிபிள்னு கேட்டா அங்க இருக்கிற கைடிங் லைட் ஒரு இடத்தை தான் பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த இடம் ரெட் லைன்ல இருக்கு. சொல்ல போனா ரிவர்ஸ் மவுண்டைன். அந்த இடத்துல ஒரு கெனால் ஒண்ணு போகுது. அந்த வழியா தான் 4 ஓஷனோட நீரோட்டம் அந்த மவுண்டைன் வழியா அந்த இடத்துக்கு போய் சேருது. அப்படின்னா 4 பக்கமும் ஒரே இடத்துல போய் கொலைட் ஆகி அந்த இடத்துல இருந்து தண்ணி ஃப்ளோ ஆகி கிராண்ட் லைனுக்கு போகுது. இவங்க போக வேண்டிய அந்த ரிவர்ஸ் மவுண்டைன் ஐலாண்டு ஒரு வின்டர் ஐலாண்டு. சோ எந்த நீரோட்டமா இருந்தாலும் அது ரெட் லைன்ல போய் கொலைட் ஆகும்போது அலேக்கா மேல இருந்து ஆழத்துக்கே கொண்டு போய் தள்ளி விட்டுரும். அந்த அளவுக்கு ஆபத்து. இன்கேஸ் அந்த கெனாலோட என்ட்ரன்ஸ்ல ஏதாச்சும் இவங்க தப்பு பண்ணாங்க அவ்வளவுதான், கோயிங் மேரி நேரா போய் அந்த ரெட் லைனோட ராக்ல இடிச்சு அங்கேயே இவங்க கப்பலுக்கு சங்குதான். அது மட்டும் இல்ல, அந்த தண்ணியோட ஃபோர்ஸுக்கு இவங்க கடலுக்கு அடியிலேயே போயிருவாங்க. சின்ன கல்லு பெத்த லாபங்கிற மாதிரி சின்ன தப்பு பெத்த பஞ்சாயத்து. லூஃபி எல்லாம் இதை கேட்டு பார்த்துட்டு நெம்ப நெம்ப மிஸ்டியான மவுண்டனா இருக்கும் போலமா. ஆக்சுவலா இவங்க ஸ்ட்ரெயிட்டாவே போயிருக்கலாம், ஆனா அந்த காம்பெல்ட் இருக்குல்ல, அந்த வழியா போனா கப்பல் மூவ் பண்ணாது. சோ அதனால தான் இப்படி ஒரு வழியை சூஸ் பண்ணி போறாங்க, வேற வழியே இல்ல. இப்ப என்னன்னா இவங்க அந்த ஓஷன் கரண்ட்ல தான் மாட்டிருக்காங்க. அதனால தான் உசோப்பால அந்த ரட்டரை திருப்ப முடியல. ஏன்னா இவங்க இருக்க கடலோட நீரோட்டம் அந்த அளவுக்கு ஃபோர்ஸா போயிட்டு இருக்கு. ரட்டர்ல ஏதாச்சும் விளையாட்டத்தனம் பண்ணாங்க அதுக்கப்புறம் ரிவர்ஸ் மவுண்டனுக்குள்ள ஸ்ட்ரைட்டா இவங்களால போக முடியாது. இவ்வளவு மேட்டர் சொன்ன உடனே சஞ்சி எல்லாம் அசந்து போயிருவான். நம்ம ஆளுகளுக்கு என்ன ஒரு திகில்னா, மவுண்டைன் வழியா இதுக்கு முன்னாடி ஷிப்பு போய் ஜோரோ கேள்விப்பட்டதே இல்லையாமா. சஞ்சி லூஃபியும் மேபி அதெல்லாம் மிஸ்டியான கதைகளா இருக்கலாம், நீ கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. ஆனா ஜோரோ கேள்விப்பட்ட வரைக்கும் அவன் கேட்டதுல பாதி பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கிராண்ட் லைனுக்குள்ள என்ட்ராகறதுக்கு முன்னாடியே செத்துருவாங்களாமா. சோ அப்படி இருக்கும்போது இவங்க என்ட்ராகிறதுன்னா அவ்வளவு ஈஸியா இருக்குமா என்ன, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்களா. அவ்வளவு நேரம் நல்லா இருந்துச்சு, திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். சோ சீக்கிரமா இவங்க செயல் பண்ணி போய் தான் ஆகணும். சோ அதனாலேயே மலையோட மலையா நின்னு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ போற வழியில ஆப்போசிட்ல பார்த்தா பயங்கரமா இருக்கு. என்னன்னு லூஃபி கொஞ்சம் மிரண்டு போய் பார்ப்பான். பார்த்தா அதுதான் அந்த மிஸ்டி மவுண்டைன். அதை பார்த்துட்டேன்னு லூஃபி கத்தன உடனே அத்தனை பேர் வந்து பார்ப்பாங்க. உசோப்பெல்லாம் மிரண்டுருவான். ஏன்னா அந்த மவுண்டைன் அத்தா தண்டி இருக்கு. இதுதான் கிராண்ட் லைனோட என்ட்ரன்ஸா? வேற மாதிரி வேற மாதிரின்னு செமையா பீதியாவா. சொல்ல போனா இங்கதான் ரெட் லைனும் இருக்கு. இவங்க அப்படியே மேல அண்ணாந்து பார்த்தா மலை ரொம்பவும் பெருசா இருக்கறனால கிளவுடு மறைச்சுக்குது, மேல ஒண்ணும் தெரியல. சரின்ட்டு அந்த இடத்த சுத்தி சுத்தி காட்டுறாங்க. ஏகப்பட்ட சுழல், ஏதாச்சும் சுழல மாட்டிட்டா கூட இவங்களால தப்பிக்க முடியாது. சோ அதனால கேர்ஃபுல்லா போகணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க. தண்ணி ஆட்டோமேட்டிக்கா இவங்களை இழுத்துட்டு போகும். அப்படியே போட்டு கண்ணா பின்னான்னு குதிச்சு அதிர ஆரம்பிக்குமா. லூஃபி எல்லாம் தொங்கிட்டு கிடப்பா, ஐயோ என் உசுர வச்சு விளையாடுறாயிலேன்னு. இவங்க போற ஃபோர்ஸுக்கு ரட்டரை பக்காவா டைரக்ஷன் வச்சு போகணும். கண்டமேனிக்கு திருப்பி விட்டா மலையில மோதி காலி. கரெக்டான ரூட்டுக்குள்ள பூர்லனாலும் காலி. இப்ப பஞ்சாயத்து என்னன்னா இந்த மவுண்டன்ல இவங்களுக்கு ரூட் எங்க இருக்குன்னே தெரியல. இப்படியே இதே வேகத்துல போனாங்கன்னா கப்பல் மவுண்டன்ல மோதி மொத்தமா காலி. சோ என்ன பண்ணலாம்னு கேட்டோன்னே நமி அப்படியே கூர்ந்து கவனிப்பா. பார்த்தா அந்த மலையில ஒரு கிராக் இருக்கும். என்ன பண்ணலாம், ரூட் எங்க இருக்குன்னு அப்படியே பீதியில நடுங்குவாயிலா. அவ ஸ்ட்ரெயிட்டா போங்க, திரும்பவே வேண்டாம்பா. அதுதான் அந்த கெனால் என்ட்ரன்ஸ் ஆனு கேட்டா கிட்டத்தட்டம்பா. லூஃபிக்கு ஹாப்பி. ஆனா ஜோரோ அங்க மிரண்டு போய் பாத்துட்டு இருப்பான். அவனால இது நெஜோன்னே நம்ப முடியல. என்னடானா அந்த சந்து வழியா தண்ணி மவுண்டனுக்கு மேல ஏறிட்டு இருக்கு. மேல இருந்து தண்ணி கீழே வந்து தானே பாத்திருப்போம். ஆனா தண்ணி கீழ இருந்து மவுண்டனுக்கு மேல ஏறுது. அப்ப இது மிஸ்டியான மவுண்டன் தானே. சோ இந்த கேட் வழியா தான் இப்ப இவங்க ஸ்ட்ரெயிட்டா உள்ள போகணும். கொஞ்சம் எசக பொசக எங்கேயாச்சும் திருப்பினாங்க இடிச்சாங்கன்னாலும் காலி. கப்பல் வேற கண்ணா பின்னான்னு திரும்பிட்டு இருக்குமா. லூஃபி கத்திட்டு இருப்பான், ரைட் ரைட் லெஃப்ட் லெஃப்ட்னு. உள்ளுக்குள்ள சஞ்சய் உசோப்பும் கப்பலை திருப்ப படாத பாடுபட்டு இருப்பானுங்க. சோ எப்படி இவனுங்க கஷ்டப்பட்டு திருப்பிட்டு இருக்கும் போது கப்பலும் திரும்பும். ஆனா அங்கதான் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிருச்சு. என்னடான்னா அந்த திசை திருப்புற ரட்டரோட கட்டை டப்புன்னு உடஞ்சு போச்சு. அவ்வளவுதான், அத்தனை பேத்துக்குமே தூக்கி வாரி போடும். ஆஹா இப்படி வந்து சிக்கிட்டமடா சாமின்னு. ஏன்னா கப்பலு கரெக்டா அந்த சந்து வழியாலாம் போல ஒரு ஓரமா இடிக்க போகுது. இடிச்சுன்னா சதறிடும். அதனால லூஃபி என்ன பண்ணுவான், டப்புன்னு காத்த அவன் உடம்புல ஃபில் பண்ணி அலேகா கப்பல் மோதும் போது போய் உள்ள பூந்துக்குவானா. அதை அப்படியே இடிக்கும் போது லூஃபி மேல அமுக்கி அவன் அப்படியே பிதுங்கி சட்டுன்னு தள்ளி வந்துரும். அவ்வளவுதான், கப்பலை ஒரு வழியா ஸ்டேட் பண்ணியாச்சு. ஆனா என்ன, நம்ம பையன் தண்ணியில விழுந்தான்னா சங்கு. டே லூஃபி கிறுக்கு பயலையா வாடா வாடான்னு கத்துவாங்க. டப்புன்னு நம்ம பையன் கை நீட்டுவான். சோரோ புடிச்சு இழுத்து கப்பலை தூக்கி வீசுவானா. அப்படியே செதறி அடிச்சு போய் விழுவான். உள்ளுக்குள்ள அவனுக்கு ரெண்டுத்துக்கு செம ஹாப்பி, ஜாலியா ஆட்டம் போட்டுட்டு இருப்பானுங்க. சோ இப்போ ஒரு வழியா ஸ்ட்ரெயிட்டா உள்ள வந்ததுனால கப்பல் எந்த ஒரு ஆசோலேஷனும் இல்லாம அழகா மேல ஏறிட்டு இருக்கு. அவ்வளவுதான், நமீக்கெல்லாம் செம ஹாப்பி, என்ஜாய் பண்ணிட்டு வருவான். நம்ம பையல தூக்கி அடிச்சதுனால தலை அடியில போய் மாட்டிக்குமா. நானும் பார்க்க வரேன் நானும் பார்க்க வரேன்னு அடிச்சு புரண்டு தலையை வெளியே எடுத்துட்டு வருவான். அந்த டைம் தான் கப்பலுக்குள்ள காட்டுறாங்க வேற எவனோ ஒருத்தன் இருக்கான். ஆனா அதையெல்லாம் கவனிக்காம நம்ம ஆளுங்க ஜாலியா அந்த சீனரியை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் ஒரு ட்விஸ்ட், கப்பலுக்குள்ள இருந்தவன் வேற யாரும் இல்ல, அந்த கொடுக்கு மண்டைய எரிக்கு இவங்கள ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்திருக்கான். இவன் இன்னும் உயிரோட இருக்கானான்னு மிரண்டு போய் பாப்பாங்க. அவன் கொலை வெறியில வந்திருப்பான். என்னன்னா டிராகனைட்டை எடுக்கிறது அவனோட ஆசை. ஆனா அந்த ஆசையில நம்மளுக மண்ணள்ளி போட்டாங்கல்ல, அதனால உங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு லூஃபியை தான் பிடிக்க போறேன்னு சொல்லுவான். ஏன்னா அவனை புடிச்சு கொடுத்தா 30 மில்லியன் பெரிஸ் கிடைக்கும். அட்லீஸ்ட் அது கிடைச்சாவாச்சும் போதும் இல்ல. அதனால நல்ல பையனா என் கூட வந்துருவான். சஞ்சி உசோப்புக்கெல்லாம் அள்ளு விடும். எப்படியும் லூஃபி வரமாட்டேன்பான். அவன் விண்டு ஸ்லாஷை யூஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் எது கிளியுதோ இல்லையோ இவங்க மொத்தமா காலி. சோரோ சொல்லுவான், லூசுத்தனமா எதுவும் பண்ணாரா, நம்ம இப்ப இருக்க இடம் ஆபத்தான இடம், அத்தனை பேத்துக்குமே சங்குன்னு சொன்னா கேட்க மாட்டான். நான் வைப்பேன், ஆனா நீங்க என் மேல கை வைக்க கூடாது, அதை மறந்துடாதீங்க. அந்த டைம் லூஃபி ஐயோ டிராகனைட்டும்பா, எங்க எங்க எங்கன்னு கேட்கும் போது அவன் கால்ல ஒரே அடி, அதாவது மேடம் அவனை டைவர்ட் பண்ணிருக்காங்க. அடிச்ச அடியில அப்படியே தெரிச்சடிச்சு தண்ணியில போய் விழுவான். அவன் தான் டிராகன் ஃப்ரூட்டை சாப்பிட்டிருக்கானே, தண்ணியில விழுந்தா ஆள் காலி. இதுக்கப்புறம் எல்லாம் அவன் ஃபாலோ பண்ணி வர்றது நம்ப நம்ப கஷ்டம். பை பை போயிட்டு வாம்பா. அத்தனை பேரும் செம்மையா யோசிச்சிருக்காமா நமி.
நீதான் மாசு அப்படி இப்படின்னு பாராட்டி தள்ளுவானுங்க. அப்ப இவங்க கப்பல் சும்மா பிச்சுக்கிட்டு போகுமா? கப்பல் அப்படியே மேலதானே போயிட்டு இருக்கு. அது என்ன ஆகும், அப்படியே கிளவுடுக்குள்ள எல்லாம் பூந்து போகும். நம்ம பையன் முன்னாடி இருந்து பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணுவான். இவங்க கப்பலை பாத்தீங்கன்னா அப்படியே செங்குத்தா மேல ஏறுது. லூஃபி எல்லாம் நம்ம கிளவுடுக்கு மேல போறோம் மேல போறோம்னு சொல்லிட்டே இருப்பான். மவுண்டனோட உச்சம் பார்த்தா அப்படியே பயங்கரமா இருக்கு. வந்தாச்சு வந்தாச்சு மலையோட உச்சிக்கு வந்தாச்சுன்னு அப்படியே போவாங்க. கப்பல் சும்மா சல்லுன்னு அந்த முக்குல விட்டு ஏத்தி அப்படியே மேல பிளையிங்ல போகும். ஆல்ரெடி இவங்க மேகத்துக்கு மேல இருக்காங்க, அதுக்கும் மேல பிளையிங்ல போனா எப்படி இருக்கும்? சோ அப்படி ஒரு விஷயத்தை என்ஜாய் பண்ணிட்டு சும்மா டாப்புன்னு அடுத்த சைடு இறங்குவாங்க. சல்லுன்னு கீழே போகும். எந்த அளவுக்கு வேகமா மேல வந்தாங்களோ அதை விட டபுள் மடங்கு கீழே வேகமா போவாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களோட கனவை யோசிச்சு பார்ப்பாங்க. நம்ம ஜோரோக்கு அந்த மிஹாக்கை விட பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாறணும், ஏன்னா இப்ப அவன் தான் நம்பர் 1. சஞ்சிக்கு எப்படியாச்சும் ஆல் ப்ளூவை கண்டுபிடிச்சாகணும். நமிக்கு எப்படியாச்சும் சீ சாட்டை வரையணும். உசோப்புக்கு அவன் தான் கடல்லையே பிரேவான வாரியர்னு காட்டணும். லூஃபிக்கு கிங் ஆஃப் the pirate ஆகணும்னு ஆசை. அவன் அந்த இடத்த பார்த்து இதுதான் உலகத்திலேயே கிரேட்டஸ்ட் சீயா, கிராண்ட் லைனுக்கு வந்தாச்சு, ஒன் பீஸ் எனக்கு தாண்டான்னு சொல்லி சும்மா ஜாலியா கத்திக்கிட்டே பிச்சுக்கிட்டு போறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.